ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோவேல் அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதிமூன்று. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஜெபம். பாவிகளை தேடி வந்த நேசரே, இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம் வசனத்தின்படி நாங்கள் எங்கள் குற்றங்களை உணர்ந்து உம்மிடம் தூய்மையான இருதயத்துடன் வர வேண்டும். நீர் நீடிய பொறுமையும் இரக்கமும் உள்ளவர். ஆகவே நாங்கள் செய்த பாவத்தினால் விளைகின்ற தீமையை எங்களை விட்டு அகற்றி எங்களை காத்து ரட்சிப்பீராக. ஆமேன்.